வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக கூறி அதனை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் மற்றும் தமிழகம் முழுவதிலும் இருந்து பகுதி நேர ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்றிடு, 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 நிறைவேற்றிடு. தேர்தல் வாக்குறுதியை, தேர்தல் வாக்குறுதியை நூத்தி எண்பத்தொன்னை நிறைவேற்றிடு, நூத்தி எண்பத்தொன்னை நிறைவேற்றிடு, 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 கோரிக்கை, கோரிக்கை,
நிறைவேற்றிடு, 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 நிறைவேற்றிடு. கோரிக்கை, கோரிக்கை,
ஒரே ஒரு கோரிக்கை,
ஒரே ஒரு கோரிக்கை.
வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே, வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை மாவட்ட தலைவர் நற்தமிழன் மற்றும் மாநில மகளிர் அணி செயலாளர் ஷகிலாதேவி ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: உடற்கல்வி, ஓவியம், இசை, தையல், தோட்டக்கலை உள்ளிட்ட ஏழு பாடப்பிரிவுகள் பகுதி நேர பாடங்களாக உள்ளதாகவும், அதனை பயிற்றுவித்து வரும் தங்களைப் போன்ற பகுதி நேர ஆசிரியர்களை திமுக ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை தங்களது பணி நிரந்தரம் குறித்து எந்தவித அறிவிப்பையும் திமுக அரசு வெளியிடவில்லை என்று குற்றம் சாட்டினர். தேர்தல் அறிக்கையில் நூற்று எண்பத்தி ஒன்றாவது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் பகுதி நேர ஆசிரியர்கள் திமுக அரசால் ஏமாற்றப்பட்டு வருவதாக பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கத்தினர் வேதனை தெரிவித்தனர். மேலும் திமுக அரசிடம் இதுவரை பலமுறை நேரிலும் மின்னஞ்சல் மூலமாகவும் கோரிக்கை வைத்தும் இதுவரை தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்தனர்.